இது வரைக்கும் பதுங்கி இருந்த பன்னீர் செல்வம் பாயும் புலியா மாறிட்டாரே.
வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாமே வந்து கொஞ்சமாவது இருக்கு அப்படின்றத வந்து பன்னீர் செல்வம் நிரூபிச்சிட்டாரு. சும்மா இருந்த எலிய புலி ஆக்குனது தான் சசிகலா குடும்பத்தோட பெரிய சாதனை.
இதை யாருமே எதிர்பார்க்கல.
உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்கல. தலை குனிஞ்ச நிலையில தான் தன்னோட ராஜினாமா கடிதத்தை வந்து சசிகலாட்ட பன்னீர் செல்வம் கொடுக்கிறாரு. இதை நினைக்கும் போது ஒருவேளை அவர் அரசியலை விட்டே ஒதுங்கிடுவாரோ அப்படின்னு தான் வந்து எல்லாருமே நினைச்சோம். ஏன்னா ஒரு முதலமைச்சரா 3 தடவை இருந்தவர் இன்னொருத்தங்க தலைமையில அமைச்சரா இருக்கிறதுக்கு அவருக்கே கொஞ்சம் வெக்கம் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதை மீறி அவர் சில முடிவுகளை எடுத்தார்.
சிஎம்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் Jayalalitha தலைமையில அமைச்சரா இருந்தவர் தானே.
3 தடவை முதலமைச்சரா இருந்த Jayalalitha தலைமையில அமைச்சரா இருக்கிறதுக்கும் எந்த தகுதியுமே இல்லாத சசிகலா தலைமையை ஏத்துக்கிட்டு அதுல அமைச்சரா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது பன்னீர்செல்வத்துக்கு அவமானமா இல்லையான்றது இல்ல, முதலமைச்சர் பதவிக்கு அவமானம். அதனாலதான் அவர் வெக்கப்பட்டிருப்பார்.
எப்படி திடீர்னு இப்படி ஒரு முடிவை பன்னீர் எடுத்தாரு?
அவர் திடீர்னு எடுத்திருக்க மாட்டாரு. அவசரப்படுற கேரக்டரும் கிடையாது. குட்ட கூட்ட குனிகிற கேரக்டர் தான் அவரு. அவரு குனிஞ்சிட்டே இருக்காருன்றதுக்காக தொடர்ச்சியா கொட்டினாங்கல்ல, அதனோட விளைவு தான் இது. மன்னார்குடி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து தங்களை Jayalalitha ன்னு நினைக்கிறாங்க. சசிகலா தான் வந்து எல்லாரும் தான் காலில் விழணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா திவாகரனும் அதை நினைக்கிறாரு, தினகரனும் நினைக்கிறாரு, டாக்டர் வெங்கடேஷன் நினைக்கிறாரு. ஒரு மானஸ்தன் எப்படி இத்தனை பேர் காலில் விழுவான்?
சசிகலா கால்ல பன்னீரும் தானே விழுந்தாரு.
உங்க காலிலேயே விழுந்து கிடக்குறானே, அதுக்கு பிறகு ஏன் நலுக்கு நலுக்குன்னு மிதிக்கிறீங்கன்னு தானே வந்து பன்னீர் கேட்கிறாரு.
பன்னீருக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சு?
பன்னீர் நேர்மையானவரா உண்மையானவரா அப்படின்றது இல்ல, ஆனா அவர் ஒரு யதார்த்தம் புரிஞ்ச மனுஷனா இருக்காரு அப்படின்றத வந்து போன வீடியோலயே நம்ம சொன்னோம். இப்ப tamilnadu ல எப்படி இருக்கு அப்படின்னா, சசிகலாவுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு வந்து பொதுமக்கள் மத்தியில இருக்கு. குறிப்பா அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலையும் இருக்கு. இந்த எதிர்ப்பு உணர்வு தான் பன்னீர்செல்வத்தை இப்படி பேச வச்சிருக்கு. அவருக்கு தைரியம் வந்ததுக்கு காரணமே வந்து இதுதான்.
ஜானகி அணி Jayalalitha அணின்ட்டு பிரிஞ்சா மாதிரி பன்னீர் அணி சசிகலா அணின்ட்டு பிரியுமா?
சசிகலா எதிர்ப்பாளர்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டுச்சு. இப்ப எல்லாருக்குமே வந்து நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு முகம் கிடைச்சிருக்கு, அதான் பன்னீர்செல்வம்ன்றது. பன்னீர்செல்வமே இப்ப தப்பிச்சு போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சுழல்ல வந்து அவரே சிக்கிக்கிட்டாரு. பொதுவா Jayalalitha மேல என்ன குற்றச்சாட்டு வைப்போம்னா, உங்களுக்கு அடுத்து யாரு தலைவர் அப்படின்றத நீங்க அடையாளம் காட்டவே இல்லை, ஒரு ரெண்டாம் கட்ட தலைவரை நீங்க வளர்க்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அவங்க மறைமுகமா பன்னீர் செல்வம் அப்படின்ற ஒரு ஆளை வந்து வளர்த்துட்டே இருந்திருக்காங்க.
இது ஷாக்கா இருக்கே.
Jayalalitha மேல இவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்கோம், ஆனா இந்த ஒரு விஷயத்துக்காகவே சல்யூட் Jayalalitha.